அதை கொண்டு போய் ஆலயத்துல விட்டுறணும். பைத்துல் முகத்தஸ் ஆலயம் இருக்குல்ல, அதுல கொண்டு போய் விட்டுறணும். அதுக்காகவே ஒரு சேவை செய்யணும். சொந்த வியாபாரம் பண்ணக்கூடாது, தொழில் பண்ணக்கூடாது. முழுக்க முழுக்க அந்த ஆலயத்தை துப்புரவு பண்றது, துடைக்கிறது, கழுவுறது, பெருகிறது, கூட்டுறது, அதை பராமரிக்கிறது, இதை வந்து எந்த சம்பளமும் வாங்காம அப்படி ஒரு சேவையா செய்யக்கூடிய பணிக்காக வேண்டி தங்கள் பிள்ளைகளை நேர்ச்சை செய்வார்கள். அது நம்ம உம்மத்துக்கு அது இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மாதிரியான ஒரு வழிமுறை எல்லாம் இல்லைன்ட்டாங்க. அன்னைக்கு இருந்துச்சு. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல என்ன இந்த ஆலயத்தை பைத்துல் முகத்தஸுக்கு நேர்ச்சை பண்ணி விட்டுருவாங்க. அதுக்குன்னு 10-20 பணியாளர்கள் எப்பவும் இருப்பாங்க. அவங்க எல்லாம் யாரு? நேர்ச்சை பண்ணி விடப்பட்டவர்கள். அவங்க அந்த எந்த ஊதியத்தை எதிர்பார்க்காம அல்லாஹ்வுக்காக வேண்டி அப்படி செய்வாங்க. இந்த அம்மா என்ன பண்ணிருச்சு, கர்ப்பிணியான உடனே என் பிள்ளைய இந்த ஆலயத்துக்கு நான் வந்து அர்ப்பணிச்சிடுறேன் அப்படி ரப்பி இன்னி நதர்துலக்க மாஃபி பத்தனி முஹர்ரரா. மரியம்னு ஒரு சூரா இருக்குது Quran ல. அந்த மரியம்ங்கிற அத்தியாயத்தில் இந்த சம்பவங்கள்லாம் வருது. என்னுடைய வயிற்றில் உள்ள அந்த குழந்தைய உனக்காக வேண்டி நான் வந்து நான் நேர்ச்சை பண்ணிட்டேன் அப்படின்னு அல்லாட்ட சொல்லிடுறாங்க. அவங்க என்ன நினைச்சுக்கிட்டு சொன்னாங்கன்னு கேட்டா, ஆம்பளை புள்ள பிறக்கும்னு நினைச்சிட்டு சொன்னாங்க. ஆம்பளை புள்ளைய கொண்டு இப்படி விடுற பழக்கம் தான் இருந்துச்சு, பொம்பளை புள்ளைய கொண்டு விடுற பழக்கம் கிடையாது. வயிற்றுல மரியம் தான் உருவாயிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியாது. மரியமுடைய அம்மாவுக்கு அவங்க நினைச்சுக்கிட்டாங்க, ஒரு ஆம்பளை பிள்ளை தான் உண்டாயிருக்கு போல இருக்குது, இந்த பிள்ளையை நம்ம நினைஞ்சிருவோம், அல்லாவுக்காக வேண்டி நம்ம அர்ப்பணிச்சுக்கிருவோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா கடைசியில பொம்பளை பிள்ளை. பலம்மா வலாத்துஹா காலத்து ரப்பி இன்னி வலாத்துஹா உன்சா, யா அல்லாஹ் இந்த மாதிரி பொம்பளை பிள்ளைய பத்திட்டேனே, நான் இப்படி சொல்லிவிட்டு நேர்ச்சேன்னு சொன்ன பொம்பளை பிள்ளைய நான் என்ன பண்ணுவேன், பொம்பளை பிள்ளைய எப்படி நான் வந்து சேவைக்கு அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க இது பண்றாங்க. இருந்தாலும் அந்த நேர்ச்சை பண்ண உடனே ஜக்கரியா அனுப்பிட்டு எல்லாம் கேட்ட உடனே, நேர்ச்சை பண்ணிட்டீங்களம்மா, நீ அந்த பிள்ளைய அல்லாஹ்வுடைய சேவைக்காக விட்டுற வேண்டியதான். அந்த பள்ளியுடைய பொறுப்பாளர் யாரு? ஜக்கரியா நபி. அன்னைக்கு இருந்த அந்த பைத்துல் முகத்தஸுடைய பொறுப்பாளர் யாரு? ஜக்கரியா நபி தான் அந்த ஆலயத்தினுடைய முக்கியமான தலைவர். அப்ப ஜக்கரியா நபிட்ட வந்து இன்சார்ஜ் அந்த குழந்தையை வளர்க்கிற பொறுப்பு வந்துருது. அந்த குழந்தைய வந்து என்ன செய்யறாங்க, அந்த பள்ளியிலே ஒரு பகுதியை வச்சு மரியம்மை வந்து வளர்க்கிறாங்க. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தகப்பன் மாதிரி இருந்து வளர்க்கிறாங்க. வளர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா பெரிய ஆளாகும் பொழுது ஜக்கரியா நபி ரொம்ப தள்ளாத வயசுக்காரர், சரியான கிழம், பயங்கரமான கிழடு. அவருக்கு புள்ள இல்ல. ஜக்கரியா நபிக்கு அவருக்கு புள்ள இல்ல. புள்ள இல்லாம இருக்கிறாரு. இந்த மரியமையே புள்ள மாதிரி நினைச்சு வளர்க்கிறார், புள்ள இல்ல அவருக்கு. அப்ப இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாள் வர்றாரு, மரியமுடைய அந்த அறையில விதவிதமான உணவு பதார்த்தங்கள்லாம் இருக்குது. உணவு பதார்த்தங்கள்லாம் இருக்கு. ஏது உனக்கு இது எப்படி இருந்துச்சு, இங்க எப்படி உணவு பதார்த்தம் வந்துச்சுன்னு சொல்லி அவர் கேட்கிறார்.
அது அல்லாஹ் அவனுடைய அரியாப்புறத்திலிருந்து அவன் தந்திருக்கிறான், ஏதோ ஒரு வகையில் எனக்கு இது கிடைச்சிருக்குது, அல்லாஹ்வுடைய புறத்துல எனக்கு வந்ததுன்னு சொல்லி மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. அப்படி சொன்ன உடனேதான் ஜக்கரியா நபிக்கே ஒரு அவருக்கு ஒரு டக்குன்னு சிந்தனை வேலை செய்யுது. அதுக்காக கூட அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். என்ன வேலை செய்யுதுன்னு கேட்டா, நம்ம தளர்ந்து போயிட்டோம், அதனால புள்ள உண்டாகுது நம்ம நினைக்கிறோம். அல்லாஹ் வந்து எதுவும் இல்லாம இந்த மாதிரி உணவு கொண்டாந்து வச்சிருக்கிறான். மரியமுக்கு ஒரு அடைச்சு கிடக்கிற ரூமுக்குள்ள அவன் வேண்டிய உணவு பதார்த்தங்களை கொண்டாந்து கூரையை பொத்துட்டு கொடுக்குறாங்கிறவன் அந்த மாதிரி கொடுத்திருக்கிறான் அல்லாஹ், நமக்கு ஏன் ஒரு பிள்ளையை தரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் அவர் அல்லாஹ்ட்ட கேட்கணும்னு நினைக்கிறார். அப்ப அது வரைக்கும் அவர் குழந்தை இல்ல, தளர்ந்து போனோன்னு பிரார்த்தனை விட்டுறாரு. தளர்ந்து போன உடனே இந்த வயசு நமக்கு எங்க புள்ள பெற போகுது, இனிமே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாரு. திரும்ப அல்லாஹ்ட்ட கேட்கணுங்கிற எண்ணம் எப்ப வருது அவருக்கு? இந்த மரியமுக்கு வந்து விசேஷமான உணவுகள் எல்லாம் கிடைச்ச உடனே, இது ஏது உனக்கு கிடைச்சு, எப்படி கிடைச்சு, வேற யாரும் உன்கிட்ட தர முடியாத, என் வீட்டுல நீ இருக்கிற, என்னுடைய பராமரிப்புல இருக்கிற, எங்க இருந்து வந்தது இந்த உணவு? அல்லாஹ்விடமிருந்து வந்தது. அப்ப அல்லாஹ் வந்து அரியா நாடியவர்களுக்கு நினையாபுரத்துல கொடுப்பான் அப்படிங்கிற ஒரு போதனை மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன உடனே ஹுனாலிக தஆ ஜக்கரியா ரப்பஹு, அப்போதுதான் ஜக்கரியா இறைவனிடத்துல கையேந்துகிறார். எப்படி கையேந்துறாரு? அவருடைய பிரார்த்தனைகளை பல இடத்துல அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுறான். ரப்பிலா ததர்னி ஃபர்தா வாந்த கைருல் வாரிசீன், யா அல்லாஹ் என்னைய அண்ணன் தனியனாக விட்டுறாதே, அதாவது சந்ததியற்றவனாக விட்டுறாதே, வாரிசு தரக்கூடியவர்கள்ல நீ தான் சிறந்தவனாயிருக்கிறாய், நீ தான் வாரிசு தர முடியும், அதனால என்னை தனியா விட்டுறாத அல்லாஹ் அப்படிங்கிறார். இன்னொரு இடத்துல சொல்றாரு, காஃபுஹா யா ஐன் சாத், அந்த சூராவுடைய ஆரம்பமே அதான். ஸிக்ரு ரஹமத்தி ரப்பிக்க ரஹமத்தி ரப்பிக்க அப்தஹு ஜக்கரியா, ஜக்கரியாவுக்கு அல்லாஹ் செய்த அருளை கூறுகிற அத்தியாயம் இது. இது நாதா ரப்பஹு நிதாஅன் ஹபியா, இறைவனிடத்திலே ஹபியா ரகசியமாக ஒரு பிரார்த்தனை செய்தார். நம்ம தான் மைக்கு போட்டு பிரார்த்தனை செய்யறோம். பிரார்த்தனை எப்படித்தான் இருக்கனே, இது நாதா ரப்பஹு நிதாஅன் ஹபியா, மிக ரகசியமாக அல்லாஹ்விடத்திலே அவர் பிரார்த்தனை செய்கிறார். எப்படி பிரார்த்தனை செய்கிறாரு? அல்லாஹ்ட்ட சொல்லும் போது சொல்றாரு, அதாவது எப்படி சொல்றாருன்னு, வஸ்தாளர் ரவுசு இன்னி வஹனல் அதுவும் மின்னி, யா அல்லாஹ் என் எலும்பெல்லாம் பலவீனமாயிடுச்சு. வஸ்தாளர் ராசு சைபா, தலைவேற வெள்ள வெளர்ந்து மின்னுகிறது. வம்ராத்தி ஆக்கிருன், என் பொண்டாட்டி வேற மலடியா இருக்கிறார், நான் வேற கிழவனா இருக்கிறேன், முடியும் நரைச்சு போச்சு, எலும்புகளும் தளர்ந்து போச்சு, நிக்க முடியல, உட்கார முடியல, கம்பூண்டி நடக்கிற நிலைமைக்கு நான் ஆளாயிட்டேன், என் பொண்டாட்டி வேற மலடியா இருக்குது, ஆனாலும் எனக்கு ஒரு பிள்ளை கொடு. எப்படி கேட்கிறாரு பாருங்க. பிள்ளையும் சொல்லிவிட்டு நீ நினைச்சா தர முடியும்ல, எனக்கு கொடு அப்படிங்கிறார். அவர் செய்த பிரார்த்தனைகளை அல்லாஹ் பல இடங்கள்ல பல வசனங்கள்ல சொல்லி சொல்லி காட்டுறான். அதுலயும் பாருங்க, இப்படி கேட்ட உடனே அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? உம்முடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டோம், உங்களுக்கு ஒரு புள்ள பிறக்கும், புள்ளைக்கு நீங்க கூட பேர் வைக்க கூடாது, நானே பேர் வச்சிடுறேன். பேர் வச்சு அல்லாஹ் கொடுத்த, அல்லாஹ் பேர் வச்சாலும் ஒரே ஒரு ஆள் தான் உலகத்திலேயே. அல்லாஹ் பேர் சூட்டினதுன்னு சொன்னா ஆதமுக்கு சூட்டினாருன்னு சொல்லிக்கலாம். ஆதம் முதல் மனிதரை படைச்சிருக்கும் போது அல்லாஹ் தான் சூட்டி இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஆளுக்கு அல்லாஹ் பேர் சூட்டினான்னு சொன்னா யஹ்யாவுக்கு தான் பேர் சூட்டுறான். எப்படி சொல்றான் அல்லாஹ்? அவரது இன்னானு பஷ்ஷிருக பி கலிமத்தின் மினல்லாஹி வ சய்யிதன் வ ஹஸ்பி யஹ்யா, யஹ்யாவை கொண்டு உனக்கு நற்செய்தி சொல்கிறோம். வ லம் நஜஅல் லஹு மின் கப்லு சமியா, இது மாதிரி பேர் உள்ளவரை இதுக்கு முந்தி நம்ம ஆக்குனது இல்ல, இதான் முதல் பேர் உலகத்திலே யஹ்யான்னு சொல்லி முதல்ல பேர் இப்பதான் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி, உனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை பிறக்கும், அது ஒழுக்கமுள்ள பிள்ளையா இருக்கும், அது நபியாக இருக்கும், அது ஒரு சாலிகான குழந்தையா இருக்கும், அதுக்கு பேர் வந்து யஹ்யான்னு இருக்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிப்படுறான். சொன்ன உடனே அவருக்கு என்ன வருதுன்னா, திருப்பி இவர் தான் கேட்டார், இவர் தான் கேட்டாரு, நான் தளர்ந்து போயிட்டேன், என் பொண்டாட்டி மலடியா இருக்குது, ஆனால் எனக்கு ஒரு பிள்ளையத்தான்னு கேட்டாரு. அல்லாஹ் தர்றேன்னு சொன்னவன என்ன செய்யறாரு, எனக்கு எப்படி வருங்கிறாரு. அவர் அப்படி Quran அப்படி சொல்றான் அல்லாஹ், ரப்பி அன்னா யகூனுலி குலாமுன், யா அல்லாஹ் எனக்கு எப்படி புள்ள பிறக்கும், கது பலகனியல் கிபரு, எனக்கும் முதுமை ஆகிவிட்டது, வம்ராத்தி ஆக்கிருன், என் மனைவியும் மலடியாக இருக்கிறாள், எனக்கு எப்படி ஏற்படும்? அவர் தான் கேட்டார், இப்படி இருக்கிறத சொல்லி புள்ள வேணும்டாரு. தர்றேன்னு சொன்ன உடனே அது எப்படி எனக்கு ஏற்படும்? அல்லாஹ் என்ன சொல்லிவிட்டான், கதாலிக்கல்லாஹு எப்போது மாயேஷா, அப்படித்தான் அல்லாஹ் நாடியதை அப்படித்தான் செய்வான், அவன் நினைச்சதை அவன் இப்படிதான் செஞ்சு முடிப்பான் அப்படின்னு சொல்லி அந்த மலக்குகள்லாம் சொல்லிட்டாங்க. அப்ப இப்ப இது மாதிரி பல இடத்துல அவர் இந்த துவாக்கள் செஞ்சதை வந்து அல்லாஹ் என்ன செய்யறான், பல சூறாக்கள் ஆல இம்ரான்ல 37ல இருந்து 40 வரைக்கும் நீங்க பார்க்கலாம். அம்பியாங்கிற சூறாவுல 89, 90 வசனங்களை பார்க்கலாம். அதே மாதிரி வந்து மரியமுடைய அத்தியாயத்துல 4வது வசனத்தை பார்க்கலாம், 5வது வசனத்தை பார்க்கலாம், 6வது வசனத்தை பார்க்கலாம். அதே மாதிரி அம்பியாவுல 89வது வசனத்தையும் பார்க்கலாம். இந்த வசனங்கள்ல எல்லாம் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தள்ளாத வயதுல ஒரு குழந்தையை பெற்ற ஒரு சம்பவத்தையும், அதை அல்லாஹ் தர்றேன்னு சொல்லும் பொழுது கூட அவர் எப்படி நம்ப முடியாமல் கேட்ட சம்பவத்தையும், இதோட அவர் நிக்கல, நம்ப முடியல அவருக்கு. திருப்பி கேட்கிறாரு, நீ எனக்கு வந்து புள்ள வரும்னு சொல்ற, நானும் சரியான தளர்ந்து போயிட்டேன், உலகத்துல இது சாத்தியமே கிடையாது, என் பொண்டாட்டி புள்ள பிற சாத்தியம் கிடையாது, ஆனா ஒரு புள்ள உண்டாயிருச்சுன்னு நற்செய்தி சொல்லிவிட்டேன், அப்பனா எனக்கு குழந்தை என் மனைவி கர்ப்பிணி ஆயிட்டாங்கிறதுக்கு எனக்கு இப்ப ஒரு அடையாளம் தெரியணும் அப்படின்னு கேட்கிறாரு. அவர் கேட்கிறாரு அப்படி, ரப்பி ஜல்லி ஆயா, யாரெல்லாம் எனக்கு இப்ப ஒரு அடையாளம் தெரியணும், ஒரு மாசம் கழிச்சும் தெரியாது, அந்த மாதவிடாயில நின்று போச்சே. அதாவது மனைவி வந்து பருவ வயசுல உள்ள பெண்ணா இருந்தா ஒரு குறிப்பிட்ட காலத்துல குழந்தை உண்டானவுடனே மாதவிடாயில நின்று போயிரும், அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். ஓ, கிழடு வெட்டி போச்சு, அப்ப எங்க போயிட்டு கண்டுபிடிக்கிறது? கர்ப்பிணியா இருக்கிறத ஒரு 6 மாசம் கழிச்சு வயிறு பெருசானதான் செய்ய முடியும், கண்டுபிடிக்க முடியும். அதுக்காக இவர் என்ன இருக்கிறாரு, ரப்பி ஜல்லி ஆயா, நான் எனக்கு நான் தகப்பனா போறேங்கிறீல, என் பொண்டாட்டி தாயா போறான்னு சொல்றீல, எனக்கு ஒரு அத்தாட்சியை காட்டு, ஒரு அதிசயத்தை நீ காட்டு.
அவ்வளவு சொல்லியும் கூட அவர் மந்திரத்துல கண்டுபிடிக்க இல்லை. குழந்தை உண்டா இருக்கிற குழந்தை வயிற்றுல இருக்கான்னு கண்டுபிடிக்க தெரியல. அப்படி கேட்கிறாரு. அதுக்கு அல்லாஹ் என்ன தெரியுமா? அது ஒரு ஆயத்து தானே வேணும், அத்தாட்சி தானே வேணும். 3 நாளைக்கு உன்னால யார்ட்டும் பேச முடியாது, வாய் வாய் வராது. அல்லாஹ் கல்லி மண்ணாச சலாயத் ஐயாமின் அப்படின்னு அல்ல. 3 நாளைக்கு என்ன செய்ய முடியாது, யாராவது பேச போனீங்கன்னா வாய் வேலை செய்யாது, நாங்க கட்டி போடுவேன். உனக்கு பேச முடியாம போகுது பாரு, அதான் அடையாளம். 3 நாளைக்கு மேல 4 மணிக்கு வந்துருவேன். 3 நாள் வரைக்கும் வாயை திறந்தா பேச்சு வரா, சைகை தான் பண்ணலாம். இப்படி இப்படி இருக்க இப்படி இருக்க, வாயை திறந்து ஓசை வராது. அந்த மாதிரி செய்வேன். அதுல இருந்து விளங்கிக்க உன் பொண்டாட்டி கர்ப்பிணி ஆயிட்டாண்டு அப்படின்னு நல்லா சொல்றான்.